Bigg boss நீங்க நினைச்ச மாதிரி நடந்துருச்சு போல இருக்கே. பயங்கரமா வந்துட்டு நல்லா வந்துட்டு எப்படா அந்த பொம்மை டாஸ்க் வந்துட்டு நேத்து வந்துட்டு இவனுங்க நம்ம ஒண்ணு பண்ணா இவனுங்க ஒண்ணு பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு ரூல்ஸ் வந்துட்டு இவங்க கொண்டு போயிட்டாங்க. நேத்து வந்துட்டு அடிச்சுக்கிற அளவுக்கு அங்க ஒண்ணுமே நடக்கல. ஓகேங்களா? நேத்து வந்துட்டு அந்த ஒரு மூணு டைம் நடந்துச்சு. அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஃபைட் மட்டும் தான் வந்துச்சு. மிச்சம் ரெண்டு டாஸ்க்குமே வந்துட்டு ஃபைட்டே வரல. இவனுங்க என்ன பண்றானுங்க Bigg boss, இவனுங்க இப்படியே விட்டுட்டு இருந்தோம்னா இவனுங்களை வந்துட்டு திருத்த முடியாது, அதனால வந்து நம்ம இன்னொரு ரூல்ஸ் கொண்டு வரலாம்டா அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னைக்கு புது ரூல்ஸ் வந்துட்டு கொண்டு வந்து இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. அதை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா வந்துட்டு நீங்களே மிரண்டு போயிருவீங்க. நம்ம வீடியோ ஒரு இருபது பேர் தான் பாக்குறாங்க. அந்த ஒரு இருபது பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே, தயவு செஞ்சு பண்ணிருங்க. ஏன்னா வந்துட்டு நானும் ரொம்ப அப்பதான் எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டடா இருக்குன்னு நான் நம்புறேன். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு அடிச்சுக்கிறாங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ராணுவம் வந்துட்டு ரயனா அடிச்சுக்கிறாங்க. என்ன ரூல்ஸ்டா, என்னடா ராணுவம் எப்படி உள்ள வந்திருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் ரூல்ஸே. வெளியில இருக்கவங்க வந்துட்டு உள்ள வந்து யாரை வேணாலும் தேக்கலாம், யாரை வேணா சேவ் பண்ணலாம், யாரை வேணா தள்ளி விடலாம், என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Bigg boss வந்துட்டு நேத்து என்னடா நான் ஒண்ணு நினைச்சா நீங்க ஒண்ணு பண்றீங்களே, சரி நான் மறுபடியும் வந்துட்டு நான் ஒரு ரூல்ஸ் போடுறேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து Bigg boss தலைவன் வந்துட்டு பிரிச்சு செஞ்சுட்டாப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா எப்பயும் போல தான் ஃபர்ஸ்ட் ஒரு டைம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டாஸ்க் நடந்துச்சுல, அப்பைக்கு அந்த ஒரு பந்துக்குள்ள எல்லாம் வந்துட்டு அந்த ஒரு பொம்மை எல்லாம் மறைச்சு வச்சிருப்பாங்க. நேத்துன்றனா அந்த ஸ்டெப்ல வந்துட்டு பொம்மையை அடுக்கி வச்சிருந்தாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நே இப்ப என்ன பண்றாங்க, இன்னைக்கு அது ஒரு பந்தெல்லாம் இருக்குல்ல, அந்த இதுல வந்துட்டு பொம்மை தொலைவி யார் பொம்மை எடுக்கணுமோ அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு நேத்து என்ன பண்ணிட்டாங்க, யார் ஃபர்ஸ்டா போறாங்களோ அவங்க ஏதாவது வின்னு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு ரன்னிங் மூமெண்ட்ல வந்துட்டு கொண்டு போயிட்டாங்க. இப்ப என்றா வந்துட்டு இவனுக்கு வந்துட்டு சுத்தமா வந்துட்டு இந்த மாதிரியே போயிட்டு இருந்தாங்கன்னா கண்டென்ட் கொடுக்க மாட்டானுங்க போல இருக்கு. நம்ம பழைய இதே கொண்டு வந்துட்டு ரூல்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சேஞ்ச் பண்ணிட்டாப்ல. சேஞ்ச் பண்ணோம். இதுல என்னடா நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ரயன ராணுவ வந்துட்டு செம்மையா அடிச்சுக்கிறாங்க. ஏதோ ராணுவ மேபி வந்துட்டு ரயனை வந்துட்டு அடிச்சிருப்பார் போல இருக்கு. அதனால வந்துட்டு ராணுவ வந்துட்டு ரயன் வந்துட்டு செம்மையா இனம் என் மேல வந்துட்டு கையை வச்சுட்டான், நான் எப்படி சும்மா இருக்க முடியும் அப்படிங்கிறனால அவரு கத்திட்டு போயிட்டு அடிக்க போறாரு. ஒரு அடி அடிச்சிட்டாருன்னு தான் நினைக்கிறேன். மேபி வந்துட்டு ரயன் ராணுவ வந்துட்டு ரயன் அடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆஹ் ராணுவம் வந்துட்டு ரயன் வந்துட்டு ராணுவம் அதுக்கப்புறம் வந்துட்டு அடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். ப்ரோமோல வந்துட்டு அடிச்ச மாதிரி தான் காமிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு Jackqulin கேட்கிறேன், எதுக்கு அடிக்க போற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரயனை வந்துட்டு கேட்கறாங்க. இங்கிட்டு ஒரு பக்கத்து ராணுவம் பிடிச்சி இருக்கிறாங்க. டேய் என்னடா ரெண்டு பேரும் பால் டப்பாவா இருந்தீங்க, இப்படி ஒரு ஒரு சேஞ்ச் மாறிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுமே தெரியாம ஒண்ணுமே பப்பா மாதிரி இருந்தானுங்க. இவனுங்க என்ன அப்படி அடிச்சுக்கிறானுங்க, இவங்க கிட்ட இருந்து சுத்தமா கண்டென்ட் வராதுன்னு நம்ம எதிர்பார்த்தா இவனுங்க தான் இந்த ஒரு ப்ரோமோக்கான கண்டென்ட்டே கொடுக்குறாங்க. இப்ப வந்துட்டு ஒரு ஒரு பொம்மை டாஸ்க் ஆரம்பிச்சதுல இருந்து பாருங்களேன், எப்பயுமே வந்து Bigg boss வந்து எப்பயுமே என்ன சொல்லுவாங்க, ப்ரோமோ கொடுக்குறது ஃபர்ஸ்ட் ரெண்டு ப்ரோமோ வந்துட்டு மொக்கையா கொடுப்பாங்க, லாஸ்ட் ஒரு ப்ரோமோ வந்துட்டு தரமா இறங்கும். இப்பெல்லாம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துட்டு பயங்கரமா இறங்குது. ஏய் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துட்டு அப்படியே அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இருந்தோம்னா தான் வந்துட்டு அந்த ஒரு சீன்ஸை பார்க்க முடியும் அப்படிங்கிறனால ஃபர்ஸ்ட் ப்ரோமோ இப்பெல்லாம் தரமா இறக்கி விட்டுறாங்க. கிரியேட்டிவிட்டி மாறினால இது அப்படி நடக்குதா, இல்ல வந்துட்டு இவனுக்கு வந்துட்டு ஆஹ் அப்படி எதுவும் சரி மக்கள் வந்துட்டு இதை விரும்ப மாட்டேங்கிறாங்க, ஃபர்ஸ்ட் ப்ரோமோவே மொக்கையா கொடுத்தோம்னா விரும்ப மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறனால வந்துட்டு அதே இதை மாத்தி விடுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு போக போக வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு கண்டென்ட் வருதியா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Bigg boss சந்தோஷமா இருப்பாப்ல. என்னடா அவங்களை வச்சு நேத்துலாம் வந்துட்டு கண்டென்ட்டே வர மாட்டேங்குது, இன்னைக்காச்சும் வருமாடா அப்படிங்கிற மாதிரி பார்த்தா கண்டிப்பா வருதுங்க, கண்டிப்பா வருது. டேய் இன்னைக்கு வந்துட்டு நான் உங்களை அடிச்சுக்க வைக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து பிக் பாஸ்க்கு ஓரளவுக்கு வந்துட்டு ஹாப்பியா இருப்பாரு. ஏன்னா ஐம்பது நாள் வந்துட்டு இவங்கள்ட்ட எப்படா கண்டென்ட் கொண்டு வரது கொண்டு வரது நானும் என்னென்னமோ பண்ணி பாக்குறேன், இவங்கள்ட்ட கண்டென்ட் வர மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Bigg boss புலம்பிட்டு இருந்தாப்ல. ஆனா இன்னைக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு தரமான சம்பவம் எல்லாம் கொடுத்தா வந்துட்டு வேற மாதிரி வந்துட்டு எங்க இருந்தா அந்த மாதிரிலாம் வந்துட்டு யோசிக்கிறாங்கன்னு தெரியல. தரமா வந்துட்டு இறங்குது. பார்க்கலாம் என்னதான் நடக்குது. இதுல வந்து பயங்கரமான ஒரு சண்டை, ரெட் கார்டு ரெட் கார்டு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய பேர் கொடுக்கறதுக்கு வந்துட்டு ரயனுக்கு வந்துட்டு டெ- டெலிகிராமா இருக்கட்டும், அந்த இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், சோசியல் மீடியால எல்லாம் பக்கம் வந்துட்டு அஹ் ரயனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும், ரயனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த இதை வந்துட்டு சொல்லிட்டு இருந்ததை பார்க்க முடிச்சு. எனக்கு மேபி வந்துட்டு ரயன் வந்துட்டு என்ன சொல்லிட்டு போறாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நான் என்ன அடிச்சால நான் அதனால அடிக்க தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவரும் சொல்லிட்டு போறாரு. மேபி வந்துட்டு Raanav தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு அடிச்சிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட் கிரியேட் ஆகுது. அண்ட் மேபி வந்துட்டு அது ஒரு எபிசோட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், சி லைவ்ல வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஏன்னா பாத்தீங்கன்னா வந்துட்டு இதுல வந்துட்டு ஆஹ் ரா- ராயன் தான் ஃபர்ஸ்ட் அடிக்க போகும்போதே வந்துட்டு என்ன அடிச்சா நான் எப்படி சும்மா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஓடுறாப்ல. அப்போ அப்படிங்கும்போது வந்துட்டு அதுக்கு முன்னாடியே வந்துட்டு ரெண்டு பேத்தையும் கை கலப்பு வந்துட்டு நடந்துருச்சு. இது வந்துட்டு பயங்கர இஷ்யூவா போயிட்டு இருக்குது. என்னடா டே ரெட் கார்டு மேட்டருக்குலாம் வந்துட்டு இழுத்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ்க்கு வந்து இதுதான் தேவை, இதுதான் வந்துட்டு பிக் பாஸ்க்கு தேவை. Vijaysethupathi சார் வந்துட்டு இதை வச்சு ரெண்டு எபிசோட் வந்துட்டு ஓட்டிட்டு போயிருவாரு. ஏன்னா சாட்டர்டே சண்டே வந்துட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு நான் ஓட்டணுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு நான் ஓட்டிட்டு போயிருவேன்டா அப்படிங்கிற மாதிரி, இந்த கண்டென்ட் போதும் எனக்கு, இந்த கண்டென்ட் வச்சு நான் ரெண்டு நாளுமே பேசிட்டு போயிருவேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து Vijaysethupathi சார் வந்துட்டு பேசிட்டு போயிருவாரு அப்படிங்கிறது நல்லபடியா தெரியுது. இருந்தாலும் இன்னைக்கு தரமான சம்பவங்கள்லாம் காத்திருக்குது அப்படிங்கிறது திட்டவட்டமா ஃபுல் அண்ட் ஃபுல் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா சுத்தமா வந்துட்டு அதுல தெரியலன்னா கூட பரவாயில்ல, அழகா அதுல அடிச்சுக்கிற சீனை காமிக்கிறாங்க. இங்கிட்டு Jackqulin ஒரு பக்கம் வந்து ஏன்டா அடிக்கிற அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. இங்கிட்டு வந்துட்டு முத்துக்குமார் ஏன்டா பேசிக்கலாம்டா, ஏன்டா இருங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மாதிரி வந்துட்டு அடிச்சுக்கிறாங்க. அதுல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஏதோ பொம்மையை பிடிச்சிட்டு இருந்திருப்பாங்க உங்களுக்கு. ஆஹ் Raanav வந்துட்டு பொம்மையை பிடிக்க கூடாது, ஆனா பொம்மையை பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னா அதனால வந்துட்டு செம்மையான ஃபைட் வருது. அதுல வந்துட்டு Jeffry, Raanav and Rayan. Jeffrey வந்துட்டு Raanav பிடிச்சிருக்காரு, Raanav வந்து ஜெஃப் ஆஹ் ராயன் பிடிச்சிருக்காரு. மேபி வந்துட்டு பொம்மையை வந்துட்டு Raanav வந்துட்டு பிடிச்சிருப்பாரு போல இருக்கு. பொம்மையை பிடிக்க கூடாது, பொம்மையை பிடிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு கத்திக்கிட்டு இருந்தாரு ஜெஃப்ரி. அதுக்கப்புறம் தான் ஆஹ் அந்த ஃபைட் வந்துட்டு ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். மேபி வந்துட்டு ராயன் வந்துட்டு வெளியில போயிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட் கிரியேட் ஆகுது. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.